துணை நடிகர் மனைவியின் மருத்துவ செலவிற்கு தனது சொந்த பணம் ரூபாய் ஒன்றரை லட்சத்தை வழங்கினார் நடிகர் Vishal. துணை நடிகரும் நடிகர் சங்க உறுப்பினருமான எம் ஆர் குகனின் மனைவி சூரியபிரபா. இவருக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. உடனடியாக அவரை டி நகரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சேர்த்தனர். இதில் அவருக்கு நரம்பு சம்பந்தமான நோய் இருப்பது தெரிய வந்தது. தினமும் ரூபாய் பதினேழாயிரம் செலவில் ஆறு ஊசி மருந்துகளை செலுத்த வேண்டும். சிகிச்சைக்கு சேர்த்து ரூபாய் ஒரு லட்சத்து தொண்ணூறாயிரம் தேவைப்படும் என்று கூறப்பட்டது. ஆனால் அந்த தொகையை குகன் குடும்பத்தினரால் கட்ட முடியவில்லை. இந்த தகவல் நடிகர் சங்க பொதுச் செயலாளர் Vishal உக்கு தெரிய வந்தது. அவர் உடனடியாக மருத்துவமனையை தொடர்பு கொண்டு பேசினார். மருத்துவ செலவு கட்டணத்தை குறைத்துக் கொள்ளும்படி கேட்டுக் கொண்டுள்ளார். அதையடுத்து மருத்துவ கட்டணம் ரூபாய் ஒரு லட்சத்து ஐம்பத்தி மூவாயிரமாக குறைத்தனர் மருத்துவர்கள். இந்த தொகைக்கான காசோலையை Vishal தனது அறக்கட்டளை மூலம் மருத்துவமனைக்கு செலுத்தி சிகிச்சை தொடர்ந்து நடக்க ஏற்பாடு செய்துள்ளார்.